பல்லடத்தில் டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்தநாள் விழா மக்கள் தேசம் அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கப் பேரவை சார்பில் அம்பேத்கர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு போக்குவரத்து கழகம் பல்லடம் பணிமனை முன்பாக அமைந்துள்ள மக்கள் தேசம் அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்க பேரவையின் சார்பில் டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்தநாள் விழா சங்கத்தின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் சேரன் யாக்கோபு தலைமையில் அன்னாரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தியும் இனிப்புகள் வழங்கியும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில, மண்டலம், கிளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சு வார்த்தையை காலம் தாழ்த்தாமல் உடனே பேசி தீர்வு காண வேண்டும் எனவும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய அனைத்து நிதியும் காரணம் காட்டாமல் அரசு வழங்க வேண்டும் எனவும், அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் உள்ள காலி பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் வாயிலாக நிரந்தர பணியாளர்களை தேர்வு செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தனர்.